ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம சேனலில் மொத்தமாக 6 வளர்ப்பு கன்றுங்க, கிடாரி கன்று இருக்குது. ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குங்க. அவர் சொல்கிற விலையோட 12,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தராரு. அதுலேயும் வாடகையிலையும் 4000 சலுகை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நம்ம சேனல் ரசிகருக்காகவே தான் ஆஃபர் மேலே ஆஃபராக கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதனால் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, போதும். இந்த மாதிரி கால்நடை வீடியோக்களை தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அதாவது பாருங்கள், ஒவ்வொரு கன்றும் பாருங்கள், நல்ல பெருங்கூட்டாக நல்ல லட்சணமான கிடாரி கன்றுங்க. ஒரு கன்று கூட குறை சொல்ல முடியாது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். சேலம் மாவட்டம் சேலத்திலிருந்து மகுடஞ்சாவடி, மகுடஞ்சாவடியிலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் தான் இவர் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் விற்பனை செய்கிறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், ஒரு கன்று கூட உங்களுக்கு பிடிக்காமல் போகாது. ரொம்ப ரொம்ப அற்புதமான கன்றுகளாக இருக்குங்க. அதே மாதிரி தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது. எந்த ஒரு குறையுமே இல்லை கன்றில். நீங்கள் நேரில் வந்து பார்த்தே வாங்கிக்கலாம் அப்படின்னே சொல்லியிருக்காரு. அதனால் வாங்க. கன்றுகளுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 66,000 ரூபா ரேட்டு சொல்கிறாரு 6 கன்றுகளும். அதிலிருந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக 12,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 54,000 ரூபாய்க்கே கொடுத்துட்றேங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு 54,000 ரூபாய்க்கே இந்த 6 கன்றுகளை கொடுத்துருவாரு. அதுலேயும் நீங்கள் வாடகை எவ்வளோ இருந்தாலும் சரிங்க, அந்த வாடகையிலேருந்து 4,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஆஃபர் யாருங்க கொடுப்பா? யாருமே கொடுக்கவே மாட்டாங்க. மாட்டு வியாபாரி ராஜா அவர்களை மட்டும்தான் கிடாரி கன்றுகளாக முழுக்க முழுக்க சேல்ஸ் பண்ணுறதுனாலையும் நம்ம சேனலுக்கு மட்டும் வீடியோ நிறைய கொடுக்கறதுனாலையும் தான் இந்த சலுகை கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதனால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. கன்றுடைய டீட்டெயில் இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுனாலும் கேட்டு தெரிஞ்சுக்காங்க. நேரில் வந்து பார்த்து கன்றுகளை வாங்கிக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது எல்லா கன்றுகளுமே.